Hello friends, Thendrale Mella Pesu என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman இப்போ ஊர் திருவிழாவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கம்பு சண்டை போடுறாரு. ரிஷி கூட போட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா எல்லாரும் சுற்றி நின்று சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா Paraman நல்லா தான் விளாண்டுட்டு இருக்காரு. இருந்தாலும் ரிஷியோட க குச்சி அந்த கம்புல பார்த்தோம் அப்படின்னாக்கா பிளேடு வச்சிருக்கிறதுனால Paraman உடம்புல காயமாயிடுது. அது விஷயமா பார்த்தோம் அப்படின்னா Ilamathi வந்து கேட்குறாங்க. ஊர் பெரியவங்களும் அது சம்மந்தமாக விசாரிக்கும் போது இப்போ ரிஷி பேச்சான பேச்சு பேசுகிறாங்க. அதனால் கோவப்பட்ட Paraman பரவாயில்ல நீ எந்த கம்பு வேணால் வச்சுட்டு விளாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் Paraman சூப்பராக விளாண்டு அந்த போட்டியில் ஜெயிச்சிடுறாரு. ரிஷி வந்து தோற்று போகிறாரு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ Ilamathi வந்து நல்லா ரிஷியை பிடிச்சி கேட்டு விட்டுறாங்க. அதோடு பார்த்தோம்னா ரிஷி அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ Paraman ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. Ilamathi பரமனுக்கு இடையில பார்த்தோம்னா சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மூமெண்ட் போகுதுன்னு வச்சுங்களேன். அடுத்து இப்போ Ilamathi வந்து அந்த ஊர் பொங்கல் ஃபஸ்ட்டு வைக்கணும், அந்த இது வைக்கிறாங்க இல்லையா, அந்த பொங்கல் வைக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தோம்னா அதாவது Ilamathi வைக்கிற அந்த பொங்கல் பானைக்கு கீழே லீலாவதி வந்து நிறையா வந்து அந்த ம இதெல்லாம் தடவி வச்சிருக்கிறதுனால பா பானை வந்து சூடே ஆக மாட்டேங்குது, பொங்கலும் வர மாட்டேங்குது. அப்படியே லேட் ஆகிக்கிட்டே இருக்குது. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. அது ரொம்ப நேரம் லென்த்தியாக போய்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தா ரொம்பவுமே இப்போ Ilamathi வந்து பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா கரெக்டாக மழை வந்துடுது. மழை வந்ததுமே பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாரும் அதாவது அந்த இடத்த அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தா Paraman வந்து ஒரு பெருசாக ஒரு போர்டு மாதிரி எடுத்து வந்து அது அப்படியே மறைச்சி அந்த பொங்கல் பொங்குற வரைக்கும் அப்படியே தாங்கி பிடிக்கிறாரு மழை தண்ணி வராமல். கரெக்டாக தண்ணி மழை தண்ணி வந்து அந்த பானையில் பட்டு அந்த லீலா செஞ்ச அந்த கீழெல்லாம் எல்லாம் தடவி வச்சுருந்தாங்கல்ல அதெல்லாம் அப்படியே கரைஞ்சி போயிடுது. அதனால் பொங்கல் பானையும் வந்து நல்லா பொங்கி வெளியில் வந்துடுது. உடனே எல்லாரும் ஊர் பெரிய மழையும் நின்றுது. அதுக்கப்புறம் ஊர் பெரியவங்கெல்லாம் பாராட்டுறாங்க, இது வரைக்கும் யாரும் பொங்கல் வைக்கும்போது மழை வந்ததில்லை, இந்த மாதிரி வந்து சூப்பராக பொங்குனதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப ராசியான பொண்ணு Ilamathi அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. இப்போ Paraman வந்து இன்னொரு தடவை சொல்லுங்கன்னு சொல்லி அந்த ஊர் பெரியவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அவங்க இன்னொரு தடவை சொல்கிறாங்க Ilamathi ரொம்ப ராசியான கைராசியான பொண்ணுன்னு. உடனே Paraman ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதை வந்து லீலா முகத்தை பார்த்து பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்து கலாமா ரொம்பவுமே கோவத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா Ilamathi யோட அம்மா கா காந்திமதி இருக்குல்ல, அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா பரமனுக்கும் Ilamathi க்கும் இடையில நிறையா வந்து ரொமான்ஸ் கலாட்டா அதான் சண்டை போயிட்டுருக்கு. ஆனால் Ilamathi வந்து இடையில வந்து என்ன சொல்கிறாங்க, நீ நான் பார்க்குற பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் Paraman சொல்கிறாரு. ரொம்பவுமே சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக போணுச்சு இன்றைக்கான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து வர promo, அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.